Hello friends, welcome to SKAbithiv channel. நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஞாயிற்றுக்கிழமை காலையில் எடுக்கிறது தாங்க. காலையில் நேரமாக எழுந்திரிச்சு கோயிலுக்கு போகலான்னு தான் நான் பிளான் பண்ணியிருந்தேன். எப்பவும் போல் அலாரம் வச்சுட்டு தான் படுத்தேன். அதே மாதிரி எப்பவும் போல் அலாரத்தை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா தூங்கியாச்சு. அதனால் அவதி அவதியாக தான் கோயிலுக்கு கிளம்பிட்டுருக்கோம். காலையில் சாரீ கட்டிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டேன். லேட் ஆனதுனால என்னால் மடிப்பு எடுக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டேன். அப்போ வந்து தம்பி தான் வந்து நான் ஹெல்ப் பண்ணுறேங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு புடவைக்கு மடிப்பெல்லாம் எடுத்து அயன் பண்ணி விட்டார். இந்த மாதிரி எத்தனை வீட்டில் அவங்க பசங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு மறக்காமல் நமக்கு கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் வீட்டில் எங்கள் ரெண்டு பசங்களும் அந்த வேலையெல்லாம் செய்வாங்க. அதாவது நல்ல புத்தியாக இருந்ததுன்னா இந்த மாதிரி நல்ல வேலையெல்லாம் செய்வானுங்க. இன்றைக்கி அது போல் தான் பெரிய தம்பி எனக்கு புடவைக்கு மடிப்பெல்லாம் எடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணார். நாங்கள் அப்படியே கோயிலுக்கு வந்தாச்சுங்க கும்பாபிஷேகத்துக்கு. எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க மாரியம்மன் கோயில் கும்பாபிஷேகம் தான், அதனால் வந்தாச்சு. நாங்கள் நேரமாக வந்திருந்தால் முன்னாடியே வந்து நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணோம். ஆனால் லேட்டாக வந்ததுனால ரொம்ப லாஸ்ட்டாக நின்றுட்டு இருந்தாங்க. கூட்டம் ரொம்ப ஜாஸ்தியாக வந்துருச்சு. அதனால் நாங்கள் பின்னாடி தான் நின்றுட்டுருக்கோம்.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம் ஜாதவேதசே சுனவாம சோமமதாதி யதோ நிதः விவேதः காமபரசதய துர்கான விஸ்வாதாவேவ சிந்தம் ஹிருதாத்யக்னிः தாமக்னிவர்.
கோயிலில் கூட்டம் ஜாஸ்தியாக இருந்ததுனால தீர்த்தம் மட்டும் வாங்கிட்டு கிளம்பிட்டேங்க. சாமி பார்த்து கும்பிட முடியல. கூட்டம் குறைஞ்சதுக்கப்புறம் அப்புறமா வந்து சாமி கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பிட்டோம். பிரித்திவ் வந்து இந்த கோயில் இதுக்கு முன்னாடி 12-13 வருஷத்துக்கு முன்னாடி கும்பாபிஷேகம் நடந்தப்போ ரொம்ப குட்டி குழந்தையா நான் தூக்கிட்டு வந்தேங்க. கூட்டத்தில் ரொம்ப நசுக்கி கற்று பிடிச்சி ரொம்ப அழுதுட்டார். இப்போ வந்து நல்லா வளர்ந்துட்டார். அவர் என்னையே தூக்கிட்டு வந்துடுவார் போல இருக்குது. தம்பிங்க ரெண்டு பேரும் வண்டியில் தாங்க வந்திருந்தாங்க. வண்டியில் வந்து பக்கத்தில் கோயிலுக்கு பக்கமாக நிறுத்தியிருந்தாங்க. கூட்டம் ஜாஸ்தியாக இருந்ததுனால யாருன்னு தெரில, எல்லாம் இதெல்லாம் ஏறி உடச்சி வச்சிட்டாங்க. பெரிய தம்பி ரொம்ப ஃபீல் பண்ணார். சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க அப்பா ரெடி பண்ணி கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. வீட்டுக்கு வந்ததும் எங்கள் அண்ணா புது வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணியிருக்காரு. அந்த அண்ணா வந்து ஃபோன் பண்ணி வாங்க இன்றைக்கி மீன் செய்யலாம் புது வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தாருங்க. இன்றைக்கி பிரதோஷங்கிறனால நான் மீன் சாப்பிட மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அவர் வீடியோலாம் எடுத்து எடுத்து நீங்கள் வாங்க மீனெல்லாம் வந்துருச்சு, நீங்கள் வந்தால் சரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணிகிட்டு இருந்தார். வீட்டில் வந்து தோசை ஊற்றி சாப்பிட்டு பால்கோவா பொரி உருண்டை சாப்பிட்டுட்டு அப்படியே பூஜை பொருள் வாங்கிட்டு ஈஸ்வரன் கோயிலுக்கு போகலான்னு கிளம்பிட்டேங்க. நான்
சாமிக்கு விபூதியெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு கரைக்கு போயிட்டு வரலாம், கோயிலுக்கு போயிட்டு வரலாம்.
சாப்பிட்டு நான், பெரிய தம்பி, அவங்க அப்பா 3 பேர் தாங்க கோயிலுக்கு கிளம்பிட்டோம். சின்ன தம்பி வரலன்னு சொல்லிட்டாரு. ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால எல்லா கடையுமே க்ளோஸில் இருக்குது பாருங்கள். இன்னைக்கு நாங்கள் வந்து பூஜை பொருள் வாங்குறதுக்காக தான் கடை வீதிக்கு வந்திருக்கோங்க. ரோட்டோரமாக இருக்கிற கடை மட்டும்தான் நீக்கி வச்சுருக்காங்க. அப்படியே நாங்கள் வந்து நாட்டு மருந்து கடையில் வந்து விபூதி சந்தன குங்குளியம் வாங்கிட்டு ஈஸ்வரன் கோயிலுக்கு தாங்க கிளம்பியாச்சு. இந்த கோயிலுக்கு வரும்போது எனக்கு ரொம்பவே மைண்டு ரிலாக்ஸாக இருக்கும். இன்றைக்கி பிரதோஷம் இல்லைங்களா, சாயந்தரம் வந்தாலும் ரொம்ப கூட்டமாக இருக்கும். அவங்க அப்பாவும் இன்றைக்கி இந்த வாரம் ஃபுல்லாகவே எனக்கு ரொம்ப டயர்டு, பொழுதுக்கெலாம் நான் வந்துட்டுருக்க முடியாது, வாங்க இப்பயே கோயிலுக்கு போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டார். ஈரோட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியுங்க இந்த கோயில். சோழீஸ்வரர் கோயிலுக்கு தாங்க நாங்கள் வந்திருக்கோம். இந்த கோயில் பக்கத்துலேயே மின்மயானம் இருக்கும். ரொம்பவே நல்லா இருக்குங்க இந்த கோயில். அப்படியே சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இந்த கோயிலுக்கு வந்து அப்படியே பின்பக்கம் நிறைய மாடுலாம் இருக்குங்க, நாட்டு மாடுலாம். இந்த தடவை வந்து பார்க்கும்போது மாடெல்லாம் அதிகமாக இல்லைங்க, ஒரே ஒரு மாடு தான் இருந்துச்சு. இந்த மாட்டுக்கு அப்படியே பழம் நானும் தம்பியும் கொடுத்துட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. வீட்டுக்கு வரும்போது கோயிலில் பார்த்தங்க கூட்டம் குறைஞ்சிருச்சு. ஆனால் லைன் சாமி கும்பிட்றதுக்கு வந்து க்யூவில் நின்றுட்டு இருந்தாங்க. சரி சாமி கும்பிட்டுட்டு போயிடலாம், இன்றைக்கி ஃபுல் டேவே அப்படி தான் இருக்கும், கூட்டமாகவே தான் இருக்கும், வந்ததே வந்தோம் சாமி கும்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் 3 பேர் லைனில் நின்றுட்டோங்க. அப்போது ரொம்ப தூரத்தில் லைன் நின்றுட்டு இருந்துச்சுங்க. ஒரு 1.5 மணி நேரமாட்டம் வெயிட் பண்ணி நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. வீட்டுக்கு வந்து வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு காளான் பிரியாணி தாங்க செஞ்சேன். காளான் பிரியாணி செஞ்சு சாப்பிடும்போது மணி 1:30 ஆயிடுச்சுங்க. சாப்பிட்டுட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்தாச்சு. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.